சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய சொந்தங்கள் என்னோட இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக என்னோட இல்லை அப்படின்னு நினச்சி இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்குரியது. மனுஷன் வந்து பிறந்தான், பிறந்து வளர்றான், வளர வளர படிப்பு, படிக்க படிக்க நல்ல படிப்பு வந்தால் அடுத்த கட்டத்தில் வேலை, வேலை நல்லா கிடச்சதுன்னா நல்ல வருமானம், நல்ல வருமானம் கிடச்சதுன்னா பார்த்திங்கன்னா நல்ல சொத்து சம்பாதிப்போம், வீடு வாங்குவோம், தோட்டங்காடு வாங்குவோம். அதே மாதிரி கூட இருக்கவங்க எல்லாத்துக்குமே நம்ம நிறையா நல்லா செய்ய முடியும் இல்லைங்களா? காசு பணம் வந்து எவ்வளவையும் நிர்ணயிக்குதுங்க. அதனால நம்ம நிறைய நல்லதை செய்ய ஆரம்பிக்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம இப்படியே வாழ்க்கை போச்சுன்னா இது ரொம்ப சந்தோஷமானது இல்லைங்களா? எல்லாருமே நல்லா கூட இருக்கிறது, போகிறது வர்றது எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு உடம்பு முடியாமல் போகுது, இல்லை ஏதோ ஒரு வகையில் வேலையில் ஒரு சின்ன பிரச்சனை, நம்மளுக்கு வேலை இப்போ இல்லாமல் இருக்குது, இல்லை உடம்பு பிரச்சனையானாலும் நம்மளால் வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கொஞ்ச நாள் பிரேக் எடுக்கிறோம். நம்மளுக்கு நிறையா ஏற்ற இறக்கங்கள் கொண்டது தான் வாழ்க்கை. அந்த நேரத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் குறையும், காசு பணம் கையில் இல்லாமல் போகும், கஷ்டப்படுத்தும். வாழ்க்கையில் வந்து நிறைய பாடங்களை நம்ம அந்த இடத்துல கற்றுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் நம்மளுக்கு உருவாகும். அந்த மாதிரி நேரங்களில் நிறைய உறவுகள் நம்மளோட இருக்க மாட்டாங்க. ஏன் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அது கஷ்டப்பட்டவனுக்கு மட்டும்தான் புரியும். அப்போ அந்த மாதிரி வந்து சூழ்நிலைகள் வரும்போது, ஐயோ இவங்க என் கூட இல்லையே, ஐயோ அவங்க என் கூட இல்லையே, நான் இப்படியெல்லாம் அவங்க கூட, அவங்க கஷ்டப்பட்டப்ப நான் கூட இருந்தேனே, இப்படியெல்லாம் நினச்சி நினச்சி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கஷ்டப்படுத்திக்காமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிங்க. நம்மளுக்குன்னு ரெண்டு பேர் கண்டிப்பாக கடவுள் வச்சுருப்பார், இயற்கை நம்மளுக்கு கொடுக்கும். நீங்கள் கடவுளை நம்புனா கடவுளை நம்புங்க, இயற்கையை நம்புனா இயற்கையை நம்புங்க. ஏதோ ஒரு வகையில் யாரோ ரெண்டு பேர் நம்மளுக்குன்னு இருப்பாங்க. மனம் விட்டு பேசி அவங்க கூட ஒரு தெளிவாக உங்களுக்கு கஷ்டப்படுத்திக்காமல் மனசை அடுத்த கட்டத்தில் எனக்கு வந்து எப்படி நான் முன்னேற முடியும், நான் எப்படி என்னோடய குடும்பத்தை காப்பாற்றுறது, அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த தோல்வி உங்களை ஒன்றுமே செய்யாது. அதிலிருந்து நீங்கள் ஈஸியாக வெளி வந்துடலாம். இன்னும் பல உறவுகள் நம்மளை தேடி வர்றதுக்கு நம்ம நல்ல முறையில் முன்னேறி செல்ல செல்ல நம்மளுக்கு அது நல்ல முறையில் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கடவுள் நம்மளுக்கு எப்போவுமே துணை இருக்கட்டும், இயற்கையும் உங்களுக்கு துணை இருக்கட்டும். மிக்க நன்றி.